வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி Sunday VLog தான் பார்க்க போகிறோம். Sunday VLog நாளைக்கு தான் வரும். நாங்கள் என்னென்ன செஞ்சோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் Keerai பறிக்கிறதுக்காக வந்திருக்கோம். Keerai பறிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம் நாங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
Keerai பறிச்சுன்னு இருக்கிறோம். சரி குழம்புக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் வந்து அப்படியே காட்டு பக்கமாக வந்தோம். வந்து அப்படியே Keerai பறிச்சுன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். பாருங்க காடு இதுதான் எங்கள் காடுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். வேற ஒரு காடு நாங்கள் திருட்டு Keerai பறிக்க வந்தோம்.
வேற ஒருத்தர் காடு, நாங்கள் திருட்டு Keerai பெருக்கி வந்திருக்கோம்.
அங்கே பாரு, அவங்களாம் காடு பாரு.
இங்கே பாருங்க, கருப்பு சிங்கம் நின்றுட்டு இருக்கு. சட்டை எப்படி திரும்ப அங்கே பாருங்க எப்படி இருக்கு கருப்பு சிங்கம். அங்கே பாருங்க,
இது வந்து காட்டில் பறிச்ச Keerai, கொல்லையில் பறிச்ச Keerai ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், செம்மையாக இருக்கும் இந்த கீரைங்க. பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், எல்லாரும் வந்துட்டு இருக்கோம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு. இன்னைக்கு வேற லீவ் இல்லையா? சரி பிள்ளைங்களை வந்து வீட்லேயே வச்சு நிற்க முடியாது, ரொம்ப சல்லை பண்ணுதுங்க. அதனால் யாரும் கூட்டிகிட்டு வந்துட்டு நம்ம அப்படியே பெறாக்கா அவங்களும் சுற்றி காமிச்ச மாதிரி ஆச்சு, நாங்களும் வந்து Keerai பறிச்ச மாதிரி வீட்டுக்கு வந்து குழம்புக்கு Keerai பறிச்ச மாதிரி ஆச்சு.
நல்லா சூப்பராக இந்த காடு, நல்லா சூப்பராக இந்த காடுனால நாங்கள் இன்னைக்கு Sunday என்ஜாய் பண்ணோம்.
நல்லா அழகாக இன்னைக்கு என்ஜாய் பண்ணோம்.
முள் பொதாரெல்லாம் கடந்து மாட்டிக்கணும் நான். இங்கே பாருங்க, ஒரு காட்டு பண்ணி பொதார உள்ள மாட்டிக்கிச்சு. அது எப்படி மாட்டின்னு சாப்பிட்டோம் நம்ம. அப்புறமா பொதாரெல்லாம் கடந்து இங்கே பாருங்க, ஆயாவும் பாப்பாவும் பறிச்சுட்டு இருக்காங்க.
ஐயோ அண்ணா காப்பாத்து.
படி
போகலாம்.
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக இருக்கு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று எடுத்து காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே சின்னது தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எடுக்கலாமா? பாருங்க. ஓ அழகா
வந்தா மச்சான். இங்கே பாருங்க செட்டு மச்சான் பாரு.
சரி அங்கே பாரு, வீடியோ பாரு, ஹாய் சொல்லு.
செட்டே ஆ சொல்லு. உம்மா கொடு, உம்மா கொடு செட்டே. உம்மா. பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் இப்போ எகிரிச்சு உள்ளே போயிடுச்சு அந்த மீன். அந்த மீனை பிடிச்சி என்றைக்கா ஒரு நாள் உங்களுக்கு வீடியோ போடுறாங்க. செட்டு எவ்வளோ பெரிய மீன் செட்டு, பெரிய மீனா? ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து மீன் இல்லை, இந்த கல் தான். ஆயா என்ன Keerai ஆயா இது?
இது வந்து புளிச்சக்கீரைப்பா.
புளிச்சிக்கிறியா
புளிச்சக்கீரை. ஏம்மா நீ புளிச்சக்கீரை பறிச்சுக்கிறியா?
ஆயா இது?
இந்தா சொல்கிறேன்.
இப்போ கீரைலாம் பறிச்சு ஒரு வேலையே முடிஞ்சுச்சு. இப்போ வீட்டுக்கு போகிறது ரொம்ப டயர்டாக இருக்குது. ஆமாம், இப்போது Keerai பறித்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். டைம் ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள் இருட்டாயிருச்சு.